பாப்பாவுக்கு வந்து காப்பு கட்டுறாங்க, கூட வந்து அம்மாவும் காப்பு கட்ட போறாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுல சாமி கும்பிட்றப்போ நான் தழுவு போறது. போதுமாமா?
ஆ போதும் போதும்.
அப்படியே கூழும் வச்சாச்சு. பாக்குறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் சாமி கும்பிடணும்னா இன்னும் சந்தோஷமா இருக்கு.
இது என்னத்துக்கு தெரியுமா சொல்லுமா?
இது வந்து கும்ப சாப்பாடு எடுத்துட்டு போறேன்ல நான். இது வைங்க வைங்க. விளக்கு அணையாத வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். சரி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
நீ சொல்லிட்டு தாங்க, நீ சொல்லு, நீ சொல்லு தாங்க.
நானா ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து வணக்கங்க முதல்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாரா இருக்க பிறந்த நாளும் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஹாப்பி பர்த்டே. யாருக்கு திருமண நாளும் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. இன்னைக்கு வந்து லாஸ்ட் நாளுங்க நம்ம ஊர்ல ஜாத்திரை திருவிழா. இன்னைக்கு தான் வந்து ரொம்ப களை கட்டம். நான் எல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தலைவரும் காலையில குளிச்சுட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே ரெடியாகி உட்காந்துருக்காங்க.
வீட்டுல நான் எங்க ரெடியா உட்காந்துக்கிறேன்? எப்போ போறதுதான் என்ன ஒண்ணு இன்னைக்கு ஒயிட் ஷர்ட் போட்டாரு.
இன்னைக்கு என்னன்னா பாத்தீங்கன்னா பாருங்க, காப்பு கட்ட போறாங்க. அம்மா வந்து காப்பு கட்ட போறாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது வருஷம் அம்மா காப்பு கட்டுறாங்க. ஏன்னா பாப்பா வந்து நின்னதுனால அதுக்கப்புறம் காப்பே கட்டல அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து காப்பு கட்டுறாங்க, கூட வந்து அம்மாவும் காப்பு கட்ட போறாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் பாப்பாவுக்கு வந்து காப்பு கட்டுறாங்க. போன வருஷம் வந்து 7 மாசம் குழந்தை, இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1.75 மாசம் 1.5 வயசு ஆயிடுச்சு. அதனால அவங்க பாட்டி வேண்டின்னு கட்டுறாங்க. நம்ம சாமி நீங்களும் வேண்டிங்க, எல்லாருக்குமே நல்லது நடக்கும். ஸ்ரீவாணிமா, சரி இங்க பாருங்க அம்மா பாருங்க, சாமிக்கு இப்பதாங்க அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீவாணியா உங்க அப்பா ஸ்ரீவாணி தங்கம் காப்பு கட்டிட்டாங்க.
வர்றா ஸ்ரீவாணிமா, காப்பு கட்டிங்களா? எங்க காட்டுங்க, கை காட்டுங்க.
போங்க அப்ப உட்காந்துங்க, அப்பா மேல உட்காந்து காட்டுங்க.
அங்க காட்டுனீங்களா? கை காட்டுனீங்களா?
கை காட்டுங்க, கை காட்டுங்க, இங்க காட்டுங்க.
அங்க காட்டுங்க, அங்க.
காப்பு கட்டி இருக்கீங்க. சரி, அப்பாண்ட உட்காரணுமா, உங்க அப்பாண்ட உட்காரணுமா? ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து காப்பு கட்டிட்டு வந்தாச்சு, அம்மாவும் காப்பு கட்டிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம வீட்டுல சாமி கும்பிட்ட வேண்டிதான். சமையல் ஒன்று ஒன்று ஆயிட்டு இருக்கு. கூழ் கரைக்கணும். இதுக்கு மேல வந்து சாமிக்கு பூ வைக்கணும், கூழ் கரைக்கணும், நிறைய வேலை இருக்கு. 1-2 வேலை தான் எனக்கு. பாருங்க, துணி வேலை கூட இன்னும் ஆகலைங்க. பாருங்க, நம்ம வீட்டு வேலையும் ஆகணும்ல, துணிங்க அப்படியே இருக்கு. நம்ம ஊர்ல இன்னைக்கு ஜாத்திரைன்றதுனால நம்ம வீட்டுல சமையல் ஆயின்னு இருக்குங்க. இங்க பாருங்க, அம்மா வந்து முன்னாடியே வந்து கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சு வச்சுட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா
கீரை கூட ஆயிடுச்சுமா.
பொங்குன சாப்பாடுங்க. பொங்குன சாப்பாடும் ரெடி பண்ணியாச்சு. தழுவு போடுறதுக்கு நடு வீட்டுல கீரை, முருங்கைக்கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப அந்த கீரை அப்படியே காட்டுங்கப்பா.
இந்த பாருங்க,
கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு ரெடி ஆகுதுங்க. பாருங்க, கருவாட்டு குழம்புக்கு வந்து தப்பா மாங்காய் வாங்கியிருந்ததுனால முள்ளு கத்திரிக்காய், மாங்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு நம்ம வீட்டுல இன்னைக்கு கருவாட்டு குழம்புங்க. கூழ் ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு புடி பிடிக்க வேண்டியதான் நம்ம. அப்படியே அப்பாவும் பொண்ணும் பாருங்க, நாங்க ஒரு பொழுது அப்பாவும் பொண்ணும் என்ன பண்றாங்க, ஹோட்டல்ல இருந்து வாங்கி வந்து சாப்பிட்டு இருக்காங்கங்க.
டேய் 1 மணிக்கு சாப்பிடுவேன். இருந்தாலும் பாப்பாவுக்கு 2 இட்லி வாங்கி வரும்போது எனக்கு சேர்த்து வேணான்ட்டாங்க. அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
அப்படிலாம் இல்லப்பா, வேஸ்ட் எல்லாம் நானா வேஸ்ட் எல்லாம் ஆகாது. நானா ஒரு மணினா கூட நான் சாப்பிட்டுருவேன்.
ஆமா,
கருவாட்டு குழம்பு அம்மா கேளுங்க, எது இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். சும்மா வேஸ்ட் ஆயிடும், சும்மா வேஸ்ட் ஆயிடும் அவருக்கு.
அதெல்லாம் வேஸ்டெல்லாம் பண்ண மாட்டா. வேஸ்ட் பண்ண மாட்டா, எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டா.
சரி விட்ரி, தெரியாம சாப்பிட்டேன்.
தெரியாம சாப்பிட்டேன்னு சொல்லக்கூடாது, தெரியாத சொல்லிட்டேன்னு சொல்லணும்.
தெரியாம சொல்லிட்டேன்.
சரிம்மா, குழம்பு தாளிச்சிட்டாமா?
தாளிச்சிடுமா தாளிச்சிடுமா. அம்மா ஒலை ஊற்றி வச்சுக்கிறேன் பாருமா, வச்சிடுமா.
சரிங்க,
இதில் ஒலை வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு சிக்கன் எடுத்துங்க.
வைக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுல சாமி கும்பிட்டனால தடல் புடலா வேலை ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுலயும் வேலை ஆயிட்டு இருக்கு. வீட்டுல வேலைன்னா நார்மலா வந்து துணி துவைக்கிறது, சாமான் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு, அதையும் ஆயிட்டு இருக்கு. வீட்டுல யாரு இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கேமராமேன் வந்து அப்பா தான். அதுதான் சொன்ன, புது தட்டு கழுவி வச்சுக்கிறேன்.
ஐயோ என்னம்மா ஸ்ரீவாணியும் சேர்ந்து கூழ் கடைக்கிறாளா? ஐயோ சுத்தி சுத்தி கீழே போய் போறா. இப்போ நீங்களே பாருங்க, இப்போ லைவ்ல அப்படியே காமிக்க போறேன். அவ போய் போறத பாருங்க.
ஓடுட்டே சுத்துறாளே நான் கண்ணாத.
என்னம்மா கரைச்சி முடிச்சிட்ட போல இது கட்டலையா ஒண்ணா?
அதோ கட்டுறேன்னா அது கெட்டி கெட்டியா இருக்கல நைனா, அது வந்து கரைக்கணும்.
ஆமாங்க, ரொம்ப நேரம் கரைச்சின்னு இருக்காங்க அம்மா.
நல்லா கரைச்சாதான் நல்லா இருக்கும். அது பாரு, குட்டை குட்டியா தான் இல்லை.
ஓ வாங்க லலிதா, திடீர்னு புடவை கட்டுன்னு வந்து நின்று பயம் கலப்பிட்டிய.
இது வந்து
பா ஜாத்திரைனா புடவை கட்டாத இருக்க முடியுமா?
ஆ
திருவிழால கூழ் பானை தலையில எடுத்துட்டு போனோம், சுடிதாரா போட்டுன்னு போனோம்.
ஓகே
நம்ம பாரம்பரியம் என்னன்னா தலையில இப்போ சாரி கட்டிட்டு தலையில சீமாடு வச்சுக்கின்னு கூழ் பானையை தலையில தூக்குறது தான் அந்த அம்மாவுக்கும் நல்லது. அதுதான் பாரம்பரியம்னு சொல்லுவாங்க.
பாருடா.
சுடிதாரம் போடலாம், பட் புடவை கட்ட தெரியாதவங்க சுடிதார் போடலாம்.
ஆ
எனக்கு புடவை கட்ட தெரியும். எனக்கு புடவை கட்டி கூழ் பானையை தலையில தூக்கணும்னா ரொம்ப ஆசை. அதனால பார்த்தீங்கன்னா சரி புடவை எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சரி வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
நானா புடவை சூப்பரா இருக்கு நானா.
சொல்லுப்பா. சரிங்கப்பா, ரொம்ப எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் புடவை எப்படி இருக்குன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த கலர் நல்லா இருக்கான்னு மறக்காம சொல்லிடுங்க.
ஐயே நல்லா தான் இருக்கு.
நாவப்பழ கலருங்க. கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீ தான் இந்த கலரு. நான் பட்டு வந்து கைக்கு வந்துடும். எனக்கு வந்து பிளவுஸ் தைக்காததுனால நான் வந்து நார்மலா பட்டு ஜாக்கெட்டே போட்டிருக்கேன். ஏன் நான் சொல்றேன்னா எனக்கு வந்து லைனிங் குத்து ஜாக்கெட் வந்து யாரும் சரியா தைக்க மாட்டாங்க. நம்ம அரக்கோணம் சாப்பிடுவோம். நீங்களும் யாருனாச்சும் தைச்சிங்கன்னா மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க, நான் வந்து தைச்சின்னு வந்துடுறேன்.
ஆ ஓகே.
சரி, அதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றலாமா?
ஆ ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு ஏத்தியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நடு வீட்டுல கூழ் வச்சுட்டு தழுவு போட்டு நம்ம தீபார்த்தனை காட்டிட்டு கூழ் பானை எடுத்துட்டு போறப்போ நம்ம கோவிலாண்ட போக வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தழுவு போட்டாச்சு. நம்ம தழுவுனா வந்து அம்மா வந்து பச்சரிசி சாப்பாடு தான் பொங்கியிருக்காங்க. கீரை வச்சிருவா, தயிர் ஊத்துவாமா?
தயிர் ஊத்து ஃபர்ஸ்ட்.
தயிரா? ஏன்னா எனக்கு தெரியாது, அதனாலதான் அம்மாவை கேக்குறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுல சாமி கும்பிட்றப்ப நான் தழுவு போறது. போதுமாமா?
ஆ போதும் போதும்.
ஏன்னா வருஷம் வருஷம் அம்மா தான் எல்லா சாமிக்கும் போடுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இது போடுறேன். அம்மா இது 3 சைடு வைக்கவா ஒரே சைடு வைக்கவா? நீங்க வைக்கிற மாதிரி 3.
வைக்கலாம், 3 சைடு கொஞ்சம் வை.
ம் சரிம்மா. ஏன்னா நீங்க வைக்கிற மாதிரியே வைக்கிறேன் நானு. கொத்தவரங்காய் எத்தனை வரலையாம்மா?
எத்தனை வந்துக்கிறேன் நான் அங்கேயே வச்சிருக்கிறேன்னா.
ஓ, எத்தனை வந்து வச்சுட்டீங்க. அதெல்லாம் முன்ன கரெக்டா இருப்பீங்க சாமிக்குன்னு.
வெங்காயம் இருக்கு பாரு, எடுத்து போய். ஆ கொஞ்சமா போடு. ஆ நிறையா வேணா, அவ்வளோதான்.
ம் சரிம்மா.
அதுக்கு மேல கருவேடு குழம்பு.
இதுல வந்து நடு வீடுன்றதுனால ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வந்து இங்க வந்து கருவாட்டு குழம்பு போட மாட்டாங்க.
ஐயோ அதுதான். ஆ
கருவாட்டு குழம்புனா வந்து அங்க கோவிலாண்ட கூழ் பானை எடுத்துட்டு போகும்போது வண்டிதான். இப்பெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா இப்ப வந்து தழுவு போட்டாச்சு, நடு வீட்டாண்டியே கூழும் வச்சாச்சு. பாக்குறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் சாமி கும்பிடணும்னா இன்னும் சந்தோஷமா இருக்கு. சரி வாங்க வாங்க கடகடன்னு தீபார்த்தனை காட்டிடலாம். ஏன்னா அங்க வந்து கொக்கி வண்டி வேற வலிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வண்டி போன பின்னாடியே நம்ம கூழ் பானையை எடுத்துட்டு போகணும். ஏன்னா அங்க போய் தானே ஒரு பொழுது ஒண்ணும். அதனால சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து கொக்கி வண்டி வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் வந்து அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தாங்க வேண்டின்னு வந்து ஏத்தின்னு இருக்காங்க. நீங்களும் வேண்டிக்கங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும். பாருங்க, அவங்கவுங்க மனசுல என்ன வேண்டின்னு எடுக்கிறாங்கன்னு இருக்கிறாங்கன்னு தெரியல. அது அம்மா ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி பாருங்க. ஃபுல்லாவே பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து Friends ஃபுல்லா வந்து கொக்கி வந்து வலிச்சுட்டு போயிட்டாங்க.
Wire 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 current wire.
இப்ப வந்து பின்னாடியே வந்து கூழ் பானை எடுத்துன்னு போயிருந்தா வாங்க போலாம்.
எப்போ வந்த?
பாருங்க, இன்னொன்னு வருது பாருங்க. இந்த சைடும் வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாவே வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சின்ன பசங்க தாங்க பாருங்க, குழந்தை பசங்க எல்லாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தழுவுலாம் போட்டாச்சு. தீவாரத்தினை காட்டிட்டு நம்ம கூழ் பானை அதுக்குள்ள எடுத்துட்டு வந்துருவாங்க.
ஆடி ஆடி நான் ஆடி நானா ஏ அங்க பாரு, ஆயா பாருங்க, ஆயா பாருங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, நானா ஹாய் சொல்லு. மணி அடி, மணி அடி, மணி அடி, நானா மணி அடி.
Ah, very good.
அவங்க மாமா, அவங்க அத்தை வீட்டுக்காரு, அவர் பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு. Very good.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு தழுவு போட்டு கருப்புறமும் ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கோவிலாண்ட தான் கூழ் பானை எடுத்துட்டு போயிட்டு அங்க கூழெல்லாம் ஊத்தி முச்சிட்டோன்னா தான் நம்ம ஒரு பொழுது விடணும்.
Lalitha.
Lalitha பாருங்கண்ணா, லலிதாவா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கூழ் பானையும் ரெடி ஆயிடுச்சு. கூழ் பானை ரெடி. அப்புறம் தழு சாப்பாடு கோவிலாண்ட எடுத்துன்னு போறதுக்கு கும்ப சாப்பாடு மாதிரி கலக்குவாங்களா, அதனால வந்து தழு சாப்பாடும் ரெடி. இது வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் அரிசி மாவு இதுவும் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அப்புறம் அங்க பழம் தேங்காய் வாழைப்பழம் கற்பூரம் இதெல்லாம் எடுத்துட்டு போகணும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஊர்கோலம் கோவில் சுத்திட்டு ஊர்கோலம் வந்துட்டா நம்மளும் ரெடி.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிருங்க. அந்த அப்பாண்ட போவா இல்ல அத்தை.
ஓகே, நீ சொல்லு. அத்தை
சரி, நம்ம ஊர்ல ஜாத்திரைல எல்லாரையும் வர சொல்லுங்க சாமி கும்பிட்டுக்கு.
வாங்க வாங்க சொல்லு. வாங்க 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 வாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கூழ் பானை எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. இங்க பாருங்க, இனிமேல் வந்து சாமி தீபார்த்தனை காட்டிட்டு கோழி எடுத்துட்டு கூழ் ஊத்த வேண்டியதுதான். இங்கதான் கூழ் ஊத்திட்டு இருக்காங்க. ஆயாக்கு சாமி வந்துடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல சந்தோஷமா போச்சுங்க ஜாத்திரை. இன்னும் நைட் இருக்கு. இங்க பாருங்க, அங்கதான் கூழ் ஊத்திட்டு இருக்காங்க. எல்லாம் இப்பதான் ஒரு பொழுது விடுறாங்க. நம்ம ஊர்ல சாமி கும்பிட்டவங்க எல்லாருமே. நீங்க ஆகட்டும் ஆகட்டும். நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. தீபார்த்தனை எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கும் வந்துட்டோம். நைட்டுக்கு வந்து அன்னதானம் போடுறாங்க. ஆனா என்னன்னு தெரியல. சரி வாங்க, அன்னதானம் என்ன போடுறாங்க நைட்டுக்கா சொல்றோம். இன்னும் இருக்கு, பொங்கல் வைக்கணும், இன்னும் சாமி ஊர்கோலம் வரணும், எல்லாம் இருக்கு. ஆமா, இருந்தாலும் அதையும் அவங்க கிட்ட காட்டணும் இல்லம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்பா 1 கிலோ சிக்கன் எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா அங்க கூழ் ஊத்த போனாங்கல்ல, அப்பயே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு வாங்க. தக்காளி எல்லாம் வதக்கிட்டு இப்போ வந்தோடனே போட்டேன் சிக்கனு. மாமாவும் வெயிட் பண்ணிருக்காங்க. நாங்கள் ஒரு பொழுது கோவில் அண்டியே விட்டோம். இங்கே வந்து தழுவு சாப்பாடு சாப்பிட்டோம். ஏன்னா தழுவு சாப்பாடுல வந்து நான்வெஜ் வச்சு சாப்பிடக்கூடாதுன்ட்டு, ஏன்னா அதனால தான் அதை காட்டல.
கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டாதான் வந்து அந்த பொங்குன சாப்பாடுக்கும் சூப்பராக இருக்கும். கூழுலேயே வந்து கருவாட்டு குழம்பு வச்சுன்னு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அதனால தான் நாங்கள் சாப்பிட்றத உங்களுக்கு காட்டல. ஏன்னா லட்டும் தூங்கிட்டாங்க, அவங்க ரொம்ப டயர்டாயிட்டு தூங்கிட்டாங்க. சிக்கன் தாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில். மட்டன் அப்பா காலையிலே எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. நாங்கள் தான் வேணான்னு சொல்லிட்டோம். கும்புறாலே பாப்போமா இல்லை வீட்டில் சமைக்கிறதுக்கு பார்ப்போமா? அது முடிஞ்சிச்சுனாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரெடி ஆகிட்டோன்னே சுட சுட எங்க வீட்டுக்காருக்கு, நம்ம மாமாவுக்கு போட்டு போய் கொடுக்கலாம் வாங்க. பாவம் குழந்தை எப்படி உக்காந்துன்னு இருக்கு பாருங்க பசியில. காலையில சாப்பிட்ட ரெண்டு
காலையில 2 இட்லி சாப்பிட்டேன். அதோட வந்து இப்போ கொஞ்சம் தழு சாப்பாடு கும்பிட்டுட்டு ஒரு பகுதி விட்டாச்சு.
ஒரு போயிதுன்னு சொல்லக்கூடாது. யார் ஒரு போயிது?
ஏன் காலையில சாப்பிட்டேங்க, சாப்பிட்டுட்டே ஒரு பகுதி இருந்துட்டுங்க. அதுல என்ன இருக்கு? அதுவும் ஒரு பகுதி தானே லலிதா.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாவு விளக்குமா?
மாவிளக்குக்கு வந்து அம்மா வந்து மாவு வந்து பாவு எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அரிசி மாவுங்க, அரிசி மாவு வெல்லம், அதுலதான் வந்து இப்ப அம்மா பாவு எடுத்து வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல விளக்கு கொழுக்கட்டை எல்லாமே செஞ்சிருவோம்.
எதுக்கு அது?
இது வந்து பொங்கல் வச்சுட்டு வந்து பொங்கல் எடுத்துட்டு வரதுக்கு அங்க விளக்கு எடுத்துட்டு போனோம்பா. அதனால மா விளக்கு தான் எடுத்துட்டு போவோம்.
ஓகே ஓகே. நான் லலிதா அவ்வளவு சூடா இருக்கு, அப்படியே எடுத்து இது பண்ற?
ஆமாப்பா, மா விளக்கு. அங்க அம்மா கொழுக்கட்டை எடுத்துன்னுக்குறாங்க, இங்க நான் மா விளக்கு செஞ்சுன்னுக்கிறேன்.
பாரா செஞ்சிட்டியா?
அதை செஞ்சுன்னுக்கிறேன். இதுல இன்னும் டெக்கரேஷன்லாம் பண்ணோம் இந்த விளக்குக்கு.
ஓ சரி, நான் பொங்கல் வைக்கலையா லலிதா? பொங்கல் வைக்கல.
இதோ போனோம்ப்பா பொங்கலுக்கு.
அவ்வளவு சூடா இருக்கணும், சூடாவே பண்ணாதான் அது இது பண்ணும்ல.
ஆமா நல்லா இருக்கும் அப்பதான்.
இதாம்மா கொழுக்கட்டை காமிமா.
இதுப்பா
மாவிளக்கு.
இது மாவிளக்கு. இது மாவிளக்கு.
ஆ, மாவிளக்கு. ஆ சரி.
இதோ கொழுக்கட்டை. இது என்னத்துக்கு தெரியுமா? சொல்லுமா.
இது வந்து கும்ப சாப்பாடு எடுத்துட்டு போறோம்ல நைட்டு, சாமி ஊர்கோல போயிட்டு வந்து கும்ப சாப்பாடு எடுத்துட்டு போவோம்.
ஆமா.
அப்ப எடுத்துட்டு போறப்ப அம்மா வந்து இந்த 3 விளக்கு பிடிச்சி வைப்பாங்க. அதுதான் இந்த 3 விளக்கு கொழுக்கட்டையும் வைப்பாங்க.
ஓ
இது வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறோம்ல, பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல இருந்து இந்த விளக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்கிருந்து ஏத்தி எடுத்துட்டு வரணும் விளக்கு. அந்த பொங்கலோட எடுத்துட்டு வரணும்.
ஓ
அதுக்குதான் இந்த விளக்கு.
பரவாயில்ல, செம்மையா இருக்கு.
இதுல நெய் ஊத்தணும். இப்போ நெய் ஊத்தி திரி போட்டு எடுத்து வச்சிடணும். கோயிலுக்கு சாயந்தரம் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வாசல்லாம் பெருக்கி தண்ணி தெளிச்சுட்டு பொங்கல் போய் வச்சுட்டு வந்துருவோம். பொங்கல் வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு தெரு வாசல்லாம் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு போயிட்டு கோவில்ல இருந்து பொங்கல் எடுத்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் எல்லாம் தீச்சட்டி எடுத்துட்டு போவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து கூழ் ஊற்றி முடிச்சாச்சு. சாயந்தர டைம் வந்து பொங்கல் வச்சுட்டு அம்மனுக்கு அங்கே படைக்கணும். அதனால வந்து பொங்கல் வைக்க தான் வந்திருக்கோம். ஊர் ஜனமே வந்து இங்கே தான் பொங்கல் வைப்பாங்க. ஒருத்தவங்களா பொங்கல் வைப்பாங்க, எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எடுத்துட்டு போய் வீட்டுக்கு போக மாட்டாங்க, கோவிலாண்ட வச்சிருவாங்க. கோவிலாண்ட வச்சோன்னா 6 மணிக்கு வந்து தீச்சட்டி எடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் எடுத்துட்டு வந்துருவோம். சரி வாங்க பொங்கல் வைக்கலாம். சரி, பொங்கல் வைக்க வந்துக்கிறீங்களா? எப்படி சாப்பிடணும் பொங்கல்? நல்லா இருக்குமா? எப்படி நல்லா இருக்கும்? சூப்பராக இருக்குமா. ஸ்ரீவாணிக்கு அம்மா சேர்த்து எல்லாமே நல்லா தான் இருக்கும். என்னம்மா? ம், அம்மாக்கு ஒரு முத்தா கொடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி முந்திரி திராட்சை வந்து நான் வீட்லயே வறுத்து எடுத்துன்னு வந்துட்டேன், அதான் போட்டுக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பாட்டும் வேற போட்டாங்க. சரி வாங்க, பொங்கல் கோவிலாண்ட எடுத்துட்டு போய் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுல போயிட்டு கடை கடன்னு மூஞ்செல்லாம் கழுவிட்டு விளக்கு வைக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் தீச்சட்டி எடுத்துட்டு போவாங்க, அதை காட்டுறோம் பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பொங்கல் வச்சிட்டோம், விளக்கும் ஏற்றியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டியதான். பொங்கல் வச்சு முடிச்ச உடனே விளக்கு ஏற்றிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து தீச்சட்டி எடுப்பாங்க. தீச்சட்டி எடுத்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், 6 மணிக்கெல்லாம் ஏற்றுருவாங்க. ஆனால் டைம் ஆகணும். விளக்கு அணையாத வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். எல்லாம் வேண்டிட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா எல்லாம் நம்ம ஊர் ஆளுங்க, அப்புறம் வந்து சொந்தக்காரங்க வருவாங்க. அவங்களும் வந்து வேண்டிக்கின்னு நம்ம ஊர்ல காப்பு கட்டி எடுப்பாங்க. ஃபுல்லா எல்லாம் தீச்சட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க, சாமி ஆடிட்டு இருக்காங்க. இதாங்க நம்ம ஊரு திருவிழா. பாருங்க, இங்கதான் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க நெருப்பு சட்டியெல்லாம்.
என்னம்மா அக்னி சட்டி எத்தனான்ட்டு இப்படி உக்காந்துக்கிற, சாப்பிடலையா?
சாப்பிடணும் பாய்.
நைட்டுக்கு தான் நைனா போய் அந்த அம்மா ஊர்கோலம் போயிட்டு வந்துட்டு பிறகுதான்
அம்மா ஒரு பொழுது.
அது
அம்மா காப்பு கட்டின்னு இருக்காங்களப்பா, அதனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
காப்பு கட்டினுக்கிறல்ல, கவுச்சு சாப்பிடக்கூடாது.
பாத்தீங்கன்னா இப்ப நாங்க பொங்கல் சாப்பிட போறோம்.
இந்தா சாப்பிடு.
தாத்தாக்கும் உனக்கும் அது
ஆ சாப்பிட்டானா? ஆ சூப்பர்.
நம்ம ரெண்டு பேருக்கு வா.
நானா எல்லாரையும் கூப்பிடுனானா? இங்க எல்லாரையும் கூப்பிடு.
வா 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 வா.
வாங்க வாங்க வாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு பாப்பா எல்லாரும் சாப்பிட கூப்பிடுறாங்க.
என்ன ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிடுறாங்க சாப்பிட்றதுக்கு வான்ட்டு.
இன்னும் சாப்பிடலங்க யாருமே. நைட்டுக்கு தான் சாப்பிடுவோம். நைட்டு சாமி ஊருக்கு போயிட்டு ஒண்ணு தான் சாப்பிடுவோம்.
சாமி எல்லாம் கும்பிட்டுட்டியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சாமி வந்துட்டு போயிட்டாங்க. வீடு வீடா வந்து தீபாரத்தனை காட்டிட்டு போயிட்டாங்க. மோளம் சவுண்ட்னால உங்களுக்கு ரொம்ப கேட்டு இருக்காது. குப்பை சாப்பாடா எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. சாமியும் வந்து போயிட்டாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நல்லா வேண்டிக்கங்க. நம்ம சாமி வந்து எல்லா சாமியும் சக்தி வாய்ந்ததாங்க. ஆனாலும் நம்ம சாமி ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. எங்க அம்மா எங்க காணோம்?
இங்க இங்க இப்ப இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க மாமா பாரு, மாமா பாரு, மாமா பாரு, இதோ இதோ மாமா பாரு, இதோ மாமா பாரு, இதோ இதோ இதோ.
இது கிட்ட இருக்கானே மொத்தம் குத்துறேன்.
அம்மா வேணுமா? எங்க அம்மா?
அம்மா வேணுமா உனக்கு? அம்மா வேணுமா உனக்கு? ஐயோ ஐயோ,
அம்மா வேணுமா நானா உனக்கு? எங்க அம்மா? இங்க பசியா?
செம்ம கியூட்டா இருக்கு.
இங்க பசியா? தங்க புள்ளிக்கு இங்க பசியா? ரவுடி பையனுக்கு இங்க பசி.
எங்கப்பா கலர் கலரா இருக்குதுன்னு பாருங்க.
கலர் கலரா இருக்குதுல்ல. பசியா?
ஐயோ ஐயோ ஐயோ,
இங்க பசியா? கொஞ்சம் அக்காவை பாத்துருக்கலாம்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்ன வந்து. ஓ,
ஒன்னும் ஸ்ரீவாணி பார்க்கல. ஸ்ரீவாணி பார்த்துருந்தா ஒரே ஆள.
அக்காவை பாத்துருக்கலாம்ல. நீ இங்க பாரு, இங்க பாரு, அத்தைய பாரு. அத்தைய சைட் அடிக்க வந்தியா?
இப்படி திருப்பு பாப்பா.
ரொம்ப ரொம்ப சைட் அடிக்கிறியா? ரொம்ப ரொம்ப சைட் அடிக்கிறியா? ரொம்ப ரொம்ப சைட் அடிக்கிறியா? நல்லா கரணா. ஐயோ, அவ்வளவு சைட் அடிக்கிறியா?
ஐயோ
ரொம்ப பிடிச்சிக்குதா?
எனக்கு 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 டி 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 டி
அத மாமா பாரு. மாமா வேணா, மாமா வேணா, வானாவா, நீ
வானாவா.
வானாவா?
வானாவா, நீ வானாவா, காரி துப்புறான்.
நான் வானாவா? நான் வானாவா?
மாமா அத்தை தான் வேணுமா? அத்தை தான் வேணுமா?
நான் வானாவா? நான் வானாவா உனக்கு?
சரி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஷால் தரேன் நானு.
இங்க
ஐயோ இங்க ஓணும் போல குதிடி குழந்தைக்கு.
லவ் பண்றியா அத்தைய? அத்தைய லவ் பண்றியா?
பால் வேணும் போல.
லலே.
திருவிழா முடிஞ்சிச்சு. திருவிழா முடிஞ்ச உடனே நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா படம் போட்டு இருக்காங்க friends.
The next day.
Hello hi friends, எல்லாருக்கும் வந்து வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைங்க. திங்கக்கிழமை வந்து அந்த நம்ம அம்மன் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஊர்கோலம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஊர்கோலம் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி விடுவாங்க. வாங்க நீங்களே வந்து பாருங்க. ஆனால் வந்து நாங்கள் யாருமே ரெடி ஆகலை. ஏன்னா காலையில் வந்து எல்லாருமே தண்ணி ஊற்றுவாங்க. இந்த வாட்டி ஊற்ற மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ ஜனம் இல்லை. சரி வாங்க நீங்களே வாங்க காட்டுறேன். பாப்பா மூஞ்ச
ஐயோ, யார் பூசுது?
மாமாங்க தான் ஒரே சிரிப்பு. அந்த அம்மாவுக்கு பூசணும் வேணா.
ஐயோ, யாருமே பூசல, ஸ்ரீவாணி பூசிட்டாங்க.
உனக்கு பூசிட்டானா சுஜய் மாமா?